இன்னைக்கு தொடர்ச்சியாக நம்ம பொய்களையே கேட்டுக்கொண்டிருக்கிற இடத்துல இருக்கோம். துணிஞ்சு தைரியமாக ஒரு பொய் சொல்றாங்க. பொய் சொல்லும் பொழுது நம்ம அது மறுக்க வேண்டியிருக்கு. தமிழ்நாடு ஸ்டார்ட் அப்பில் இளம் தொழில் முனைவோருக்கு ஒரு தடவை பேச போனேன். அதில் கீழே கமெண்ட்ல வந்து அது வந்து பழனியப்பனுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு ஒருத்தன் கேட்டிருந்தான். கீழே சொல்கிறவனுக்கு ஒன்று என்ன புரியவே மாட்டேங்குதுன்னா, ஏண்டா இந்த நாட்டில் மத்திய தமிழாராய்ச்சி நிறுவனத்துக்கு துணைத் தலைவராக சுதாசேஷய்யன் இருக்கலாம் இருக்கலாம்ல, ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் பற்றி பழனியப்பன் பேசக்கூடாதா? மத்திய தமிழாராய்ச்சி நிறுவனம் சுதாசேஷய்யன் தலைமையில் அகத்தியர் நாள் கொண்டாடுறாங்களாம். மொத்த சங்கப்பாட்டு எடுத்து பார்த்தா எங்கேயுமே அகத்தியர் பேர் இல்லை. மொத்த தொல்காப்பியம் எடுத்து பார்த்தா எங்கேயுமே அகத்தியர் பேர் இல்லை. ஆனால் மெதுவாக பின்னாடி ஒன்னொன்னையா அகத்தியர் மேலே ஏத்துறாங்க. எவ்வளவு தைரியமா இன்னைக்கு வந்து சொல்ல முடியுது பாருங்க. இருநூறு தொகுதிகள் திமுக டெபாசிட் இருக்குங்கிறாங்க. சொல்ல முடியுது இல்ல? நடக்குமா அது? அவ்வளவு பெரிய கொலை நடந்து அந்த கொலைப்பழி திமுகவின் மீது விழுந்த பொழுது கூட திமுக டெபாசிட் இழக்காது. கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர் நான் ஆட்சிக்கு வருவேன்னு சொல்லலாமா? இப்ப ஆரம்பிச்ச வருஷமே நீ ஆட்சிக்கு வந்துருவீங்களா? அது வந்து ஆணவ பேச்சு இல்லையா? ஒரு அந்த அஞ்சு வருஷம் வேலை செய்வாங்களாம், எல்லா ஸ்கீமும் நல்ல ஸ்கீம் கொண்டு வருவாங்களாம், கொண்டு வந்த திட்டத்தை இந்தியா பூரா அவ்வளவு பேரும் காப்பி அடிப்பானா. ஆனா நாங்க இருநூறு சீட்டு ஜெயிப்போம்னு சொன்னா அது ஆணவ உறுதியா ஜெயிப்போம் இருநூறு சீட்டு அவ்வளவு பேரும் சொல்ல ஒரு இடத்துலையும். இந்த மேடையே ரொம்ப பிரமாதமான மேடை. நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு திராவிடம் என்ன செய்தது அப்படின்னு கேட்டான்னா அவனுக்கு இந்த மேடையை காட்டும், இதாண்டா செஞ்சிருக்கு அப்படின்னு. என்னன்னா அந்த துறை சார்ந்த பெஸ்ட் ஒருத்தர் இருக்காருல்ல, நம்ம அமலோற்பவநாதனை விட ஒரு சிறந்த ஆள் இருந்துட முடியாது. நீட்டை பத்தி பேசுவோம் சொன்னாங்க இல்லையா, அந்த துறை சார்ந்து பேசுவதற்கு இருந்துட முடியாது. ஜேர்னலிசம் பத்தி பேசுவதற்கு பன்னீர்செல்வத்தை விட ஒரு சிறந்த ஆள் தமிழ்நாட்டில் இருந்துட முடியாது. பொருளாதாரம் பத்தி பேசுவதற்கு ஜெயரஞ்சனும் எளிய விஷயங்களை எளிய ரொம்ப மிக எளிமையாக எல்லோரும் கொண்டு போய் சொல்வதற்கு இன்னமும் தன்னுடைய பேராசிரியர் தொழிலையே தொடர்ந்து கொண்டிருக்கும் சுபவீரபாண்டியன் அவர். அவர் வாலண்டியர் வாங்கினதெல்லாம் ஐம்பத்தஞ்சு வயசுல. ஆனா அதுக்கப்புறமும் தொடர்ச்சி தினம் வகுப்பு எடுக்கிறதுல தமிழ்நாடு பூரா போய் எல்லாருக்கும் புரியுற மாதிரி யாரும் கொட்டாய் விடாம அந்த வேலை செஞ்சுட்டு இருக்க பேராசிரியர் சுபவீரபாண்டியன் அவர்களும் வழக்கறிஞர் மதிவதனி அவர்களும் தொழிலதிபர் இவரும் சம்பந்தம் இருக்கார்ல, அதுதான் தமிழ்நாடு வந்து திராவிடம் செஞ்சதை நான் நம்புறேன். இந்த புத்தகம் ரொம்ப ரொம்ப சின்ன புத்தகம், மொத்த கணமே இவ்வளவுதான் புத்தகம், புத்தகத்துடைய கணமே. ஆனால் அது என்னன்னா, இந்த புத்தகம் ரெண்டுமே ஏன் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன்னா, இன்னைக்கு தொடர்ச்சியாக நம்ம பொய்களையே கேட்டுக்கொண்டிருக்கிற இடத்துல இருக்கோம். துணிஞ்சு தைரியமாக ஒரு பொய் சொல்றான். பொய் சொல்லும் பொழுது நம்ம அது மறுக்க வேண்டியிருக்கு. பொய் சொல்றவன் சொல்லணும்ல, நான் எங்கேருந்து சொல்றேன் என்ன நான் சொல்லவே மாட்டான். கேட்டதாக சொல்லுவான், சொன்னதாக சொல்லுவான்.
ஆனால் நம்ம சொல்லும்போது நீ ஆதாரம் வையுமா மறுக்கிறதுக்கு, உண்மை சொல்கிறவனை. அப்போ உண்மை சொல்கிறவன் இப்போ ஆதாரம் அவசியப்படுது. அந்த மாதிரி நேரத்தில் ஜெயரஞ்சன் போன்றவருடைய இந்த புத்தகம் ரொம்ப ஏன் அவசியப்படுதுன்னா, ஒவ்வொன்றுலையும் டேபிள் போட்டு டேபிள் போட்டு இத்தனை பர்சன்டேஜ் இவ்வளோ இருக்கான், இவ்வளோ வந்திருக்கான், இவ்வளோ சம்பாதிச்சிருக்கான். அதாவது வட மாநிலத்திலிருந்து வடகிழக்கிலிருந்து வேலை செய்ய வந்திருக்கிற ஒருத்தன் அப்படிங்கிற பற்றி மதிவதனி ரொம்ப விரிவாக பேசுனாங்க. அந்த தொழிலாளர்கள் எல்லாரும் எங்கேருந்து வந்தாங்க, வந்தவன்ட்ட எவ்வளவு பேர்கிட்ட அங்கே சொந்த வீடு இருந்துச்சு, சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டிலேருந்து இங்கே வந்தவன் எவ்வளோ பேர், இங்கே வந்ததுக்கப்புறம் யாரெல்லாம் வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறான், சம்பாதிச்சதில் எவ்வளோ பணத்தை ஊருக்கு அனுப்புகிறான், ஊருக்கு அனுப்புறதுனால என்ன பிரச்சனை தீர்ந்துச்சு அவனுக்கு, தீர்ந்ததுனால அவன் குடும்பம் என்னவானுச்சு, இப்போ அவன் என்னவாக இருக்கிறான் அப்படின்னு எல்லாமே பெர்சன்டேஜோட கள ஆய்வு செஞ்சு ஒவ்வொரு இடத்துலையும் ஆதாரங்களோடு ஒரு புத்தகம், இவ்வளோ சிறிய புத்தகம் நிறுவ முடியும்னா அவ்வளோ பேர் வாங்கி வச்சுக்க வேண்டிய புத்தகம் இந்த புத்தகம். காரணம், இது தொடர்பாக எவன் எந்த பொய் சொன்னாலும் நம்ம ஜெயரஞ்சன் புத்தகத்தை எடுத்து போட்டுடலாம், இந்த இருக்குப்பா பார்த்துக்கப்பா அப்படின்னு. நான் வந்து சினிமாவிற்கு வந்து உதவி இயக்குனராக வேலை செஞ்சு படம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்த நேரத்தில் எனக்கு வந்து சத்யஜோதி ஃபிலிம்ஸில் வந்து அவங்க வந்து டிவிஎஸ் பைக்குடைய ஏஜென்சி வச்சுருந்தாங்க தாம்பரத்தில். அப்போ அதுக்கு ஒரு கார்ப்பரேட் ஃபிலிம் பண்ணணும்னு சொல்லி என்னை கூப்பிட்றாங்க. கார்ப்பரேட் ஃபிலிமுக்கும் ஃபீச்சர் ஃபிலிம் பண்ணுறதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் கார்ப்பரேட் ஃபிலிம் பண்ணி கொடுத்தோம்னா பணம் கிடைக்கும். பணம் கையில் வச்சுருந்தோம்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு கதை சொல்லி டைரக்ஷன் பண்ணுற வாய்ப்பை தேடலாம். ஸோ பணம் கிடைக்கும். ஏதோ ஒரு ஃபிலிம் தானே, பரவாயில்ல, அந்த படம் பண்ணுறதுக்கு போயிட்டேன். போனால் அங்கே வந்து திசை புரியாமல் இருக்குது. மோட்டர் பைக்குங்கிறது அதுலேயே நம்ம வந்து ஆசை, கனவு, ஏறணும், கிக்கரை உதச்சோம், ஸ்டார்ட் பண்ணோம், ஓட்டினோம், பெட்ரோல் தீர்ந்தா போட்டோம், மெயின்னா கீழே, ரிசர்வ்னா மேலே, இதை தவிர வேறு ஒன்றும் தெரியாது மோட்டர் பைக்கை பற்றி. மோட்டர் பைக்குக்கு ஒரு கார்ப்பரேட் ஃபிலிம் எடுக்கணும்னு போனால் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அது எங்கன்னா உற்பத்தி ஆகிற டிவிஎஸ்ல உற்பத்தி ஆகிறதுலேருந்து ஏஜென்சி வந்து விற்கிற வரைக்கும் ஒரு படம் எடுக்கணும். யாருக்கு? இந்தியா பூரா இருக்கிற டீலர்களுக்கு போட்டு காட்டுறதுக்கு. பைக் விற்கிறவர் அவர்கிட்ட வாங்குற ஒருத்தருக்கு ஒரு படம் போட்டு காட்ட விரும்புகிறாரு. அதை எடுக்க போகிறவன் யாரு? அதை பற்றி எதுவுமே தெரியாத நான். அப்போ தான் நான் முத முதல்ல பைக் ப்ரொடக்ஷனுங்கிறது என்னன்னு படிக்க ஆரம்பித்தேன். வாகன உற்பத்திங்கிறது என்ன, ஏன் செய்கிறாங்க, எங்கேருந்து இது எப்படி ட்ராவல் ஆகி இங்கே வருது, இதனோடு இருக்கிற மிச்ச தொழிலெலாம் என்ன, யாரெல்லாம் இவ்வளவு வேணுமா அந்த கார்ப்பரேட் ஃபிலிமுக்கு வேண்டாம், ஆனால் எடுக்கிற எனக்கு தெரியணும்ல, யாரா குறுக்க கேட்டுட்டா. இப்போ இதெல்லாம் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் படமாக ஸ்கிரிப்ட் பண்ணுறேன். ஸ்கிரிப்டை பண்ணிவிட்டு அது ரொம்ப ட்ரை சப்ஜெக்ட். ஸ்கிரிப்டை பற்றி இது யாருக்கு சொல்லணும்னா மறுபடியும் டிவிஎஸ் உடைய ஜெனரல் ஜெனரல் மேனேஜர் சொல்லணும், டிவிஎஸ் உடைய எம்டிக்கு சொல்லணும். ஐயோ அப்படின்ட்டு சரி பரவாயில்ல அதனால என்ன அப்படின்ட்டு அந்த இருபது நிமிஷம் ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிட்டு போனால் வந்து கான்ஃபரன்ஸ் ஹாலில் வந்து அவ்வளோ பேர் கோட்டு சூட்லாம் போட்டு சுற்றி ஒரு பதினஞ்சு பேர் உட்காடுறாங்க. யாருன்னா டிவிஎஸ் உடைய ஆல் இண்டியா ஹெட்டில் ஆரம்பித்து தமிழ்நாடு ஹெட்டு அப்படின்னு எல்லாரும் சேல்ஸில் இருக்கிறவர், மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவர், அவ்வளோ பேர் உட்காருக்காங்க. ஒரு பதினஞ்சு பேர். நான் மனசுக்குள்ளே நம்ம படிச்சிட்டோம், நமக்கு தெரியும், இப்போ டூ வீலர் ப்ரொடெக்ஷன் தெரியும், இதை இவங்களை சொல்ல போகிறோம் அப்படி நான் முடிவு பண்ணது. இந்த பதினஞ்சு பேருக்கு ஒன்றும் தெரியாது அப்படி முடிவு பண்ணிவிட்டு, சார் ஓப்பன் பண்ணால் சலசலன்னு ஓடுற ஒரு நீரோட குளித்தலை மாதிரி ஒரு ஊர் அப்படின்னு ஆரம்பித்து ஒரு ஒரு இருபது நிமிஷம் கதையை சொல்லிட்டேன், இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி முடித்தோடனே அப்போ வந்து சீனிவாசன் ஒருத்தர் இருந்தார். அவர் தான் ஆல் இண்டியா ஹெட்டாக இருந்தார். அவர் திருச்சு கைதட்டி என்னை கட்டி பிடிச்சிட்டு, பைக் விற்கிறதே வேலையாக இருக்கும், நாங்கள் எங்களையே இவ்வளோ சுவாரஸ்யமான இந்த கதையை சொல்லிட்டேப்பா, ரொம்ப நல்லா இருக்குப்பா அப்படின்னாரு. அப்போ பக்கத்து உட்காந்து கேட்டார் சத்யஜோதி தியாகராஜன். அந்த சீனிவாசன் பாராட்டின பாராட்டினால்தான் என்னை சத்யஜோதி தியாகராஜன் படம் கொடுத்தாரு. நான் கார்பரேட் ஃபிலிம் பண்ண போய் பைக் ஓட்டுற பற்றி படத்துக்கு போயிட்டான், எனக்கு ஃபீச்சர் ஃபிலிம் வாய்ப்பு இருந்துச்சு. அது ரொம்ப முக்கியம் என்னென்னா, நம்ம மட்டும்தான் ஒரு வேலையை செய்ய போனால் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதை பற்றி படிக்கணும், அதை ஒழுங்காக செய்யணும் அப்படின்னு நினச்சி இவ்வளோ மெனக்கெட்டு வேலை செய்கிறோம். அதை ஜெயரஞ்சன் அசராமல் செய்கிறாரு, தொடர்ந்து செய்கிறாரு. பதிலுக்கு அவன் என்ன வச்சுருக்கான், பொய் மட்டும் தான் வச்சுருக்கான். நான் ஒரு ஜெயரஞ்சன் சார்ட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், சார் பயங்கர டயர்டிங்காக இருக்குது, துணிஞ்சு போய் சொல்கிறாங்க. நம்ம வந்து ஒவ்வொன்றுக்கும் படித்து படித்து தெரிஞ்சுக்கிட்டு, இப்போ எனக்கு நீட் சம்மந்தமாக ஒரு குழப்பம் இருக்குன்னா எனக்கு அதை எமோஷனலாக ஹேண்டில் பண்ண வரும். ஆனால் அதை ப்ராப்பராக சொல்லணும்னா மறுபடியும் அமோல் அமோல் போன டாக்டர் பேசுனதையோ எழுதுனதையோ எடுத்து படித்து போக வேண்டியது இருக்குது. அப்புறம் அது வந்து எது வாங்கி தான் போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னப்போ ஜெயரஞ்சன் சொன்னார், பள்ளிமே அதெல்லாம் படிக்காதீங்க அப்படின்னாரு. அப்புறம் நீங்கள் அடிங்க, அடிச்சு வைக்க விட்டாரு. என்ன சார் இப்படி சொல்றீங்க? அவன் தீங்கு செய்யறதுக்கு அடிச்சு விடுறான், நம்ம நன்மை செய்யறதுக்கு அடிச்சு விடுறான், அடிச்சு விடுங்க சும்மா, அப்புறம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு அப்படின்னாரு. ஏன்னா அவன் போற வேகத்துக்கு போகணும்னா நம்மளை அடிச்சு விட்டாதான் நடக்காது இல்லையா? நீங்க நினைச்சு பாருங்க. நான் வந்து தொடர்ச்சியாக வேற வேற கூட்டங்கள் பேச கூப்பிட போறேன். அப்படி தமிழ்நாடு ஸ்டார்ட் அப்பில் இளம் தொழில் முனைவோருக்கு ஒரு தடவை பேச போனேன். பேச போயிட்டு அந்த வாரம் என்னுடைய ஷெடியூல் பார்த்தீங்கன்னா காமெடியாக இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் வந்து பாண்டியர் கால ஓவியங்களை பற்றி மீட்டெடுக்கிறத பற்றி பேசணும். இப்படி ஒரு மூணு நாள் மூணு மூணு சம்மந்தம் இல்லாது. அதில் கீழே கமெண்ட்டில் வந்து அது வந்து பழனியப்பனுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தான். நான் மெனக்கெட்டு ஒன்று அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நிமிஷம் அதை பற்றி ஒரு தகவலை சொல்லிட முடியும்னு நினச்சி போகிறேன். கீழே சொல்கிறவனுக்கு ஒன்று என்ன புரியவே மாட்டேங்குதுன்னா, ஏண்டா இந்த நாட்டில் மத்திய தமிழாராய்ச்சி நிறுவனத்துக்கு துணைத் தலைவராக சுதாசேஷன் இருக்கலாம் இருக்கலாம்ல, ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் பற்றி பழனியப்பன் பேசக்கூடாதா? நீங்கள் முந்தா நாள் ஒரு காமெடி பண்ணிக்காங்க அவங்க. முன்னாள் நேற்று சாவித்திரி கண்ணன் தான் பத்திரிகையில் இருந்தது.
அதாவது மத்திய தமிழாராய்ச்சி நிறுவனம் சுதா சேஷையன் தலைமையில் அகத்தியர் நாள் கொண்டாடுறாங்களாம். அகத்தியர் யாருன்னா தமிழ் இலக்கணத்தை தந்தவராம். அப்போ தொல்காப்பியர் இல்லையா? நான் தொல்காப்பியர் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இப்போ எல்லாத்தையும் அகத்தியர் ஆகிட்டாங்க அவங்க. ஆனால் மொத்த சங்கப்பாட்டு எடுத்து பார்த்தா எங்கேயுமே அகத்தியர் பேர் இல்லை. மொத்த தொல்காப்பியர் எடுத்து பார்த்தா எங்கேயுமே அகத்தியர் பேர் இல்லை. ஆனால் மெதுவாக பின்னாடி ஒன்னொன்னையா அகத்தியர் மேலே ஏற்றுறாங்க, அகத்தியர் தான் அகத்தியர் தானே. இப்போ அந்த பொய்யெல்லாம் நம்ம போய் மறுக்கணும், இனிமே நம்ம போய் மறுக்கணும் உண்மையா. இந்த நேரத்தில் தான் தொடர்ச்சியாக இந்த வேலைகள் செய்து கொண்டிருக்கிற சுபவீரபாண்டியனையும் ஜெயரஞ்சன் போன்றவர்களையும் நம்ம பத்திரமா பாதுகாக்க வேண்டியிருக்கு. ஏன்னா தரவு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, இந்த இருக்கு பாரு, இந்த இருக்கு பாரு, இந்த இருக்கு பாருன்னு. மதிவதனி வந்து இந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க, பிள்ளையெல்லாம் வந்து நல்லா படிக்கிற பிள்ளைய வந்து சொல்லாதுங்க அப்படின்னு சொல்லுவோம். மாறி மாறி புத்தகத்தை படித்து நான் நினச்சேன் இந்த மாதிரி மதிவதனி படிக்கிற போல இருக்குன்னு. ஆனால் அந்த புத்தகத்தை பற்றி கிட்டத்தட்ட ஐம்பது நிமிஷம் பேசியிருக்காங்க மதிவதனி. இப்போ தான் தெரிஞ்சு அந்த பிள்ளை அப்புறம் மார்க் வந்ததுக்கப்புறம் பார்த்தா ஒன்றுமே படிக்கலப்பா, சும்மா தான்ப்பா வந்தேன் அப்படிங்களா. அந்த மாதிரி நான் வந்து இந்த புத்தகத்தை வந்து ஜெயரஞ்சன் சார் கொடுத்துருக்கேன் சார் என்கிட்ட. நான் எப்போவுமே புத்தகம் வெளியீட்டு போனால் அந்த புத்தகத்தை படிச்சிடணுங்கிறத வந்து கொள்கையாக வச்சுருக்கேன். சும்மா போய் மிகச்சிறந்த எழுத்தாளர் மிகச்சிறந்த புத்தகம்னு பேசக்கூடாதுன்னு எடுத்து தமிழில் முன்னுரை படித்தா, நான் ஒரு வெளிநாடு போயிட்டு வந்தேன். போகும்போது விமானத்தில் படிச்சோன்னு வச்சுருந்தேன். விமானத்தில் பொட்டி என் கை பொட்டியில் இந்த புத்தகம் மட்டும்தான் இருக்குது கைப்பையில். ஃபோன் வேலை செய்யாது, உங்களுக்கு நல்லா தெரியும். எடுத்து முன்னுரை படிக்க ஆரம்பித்தா பன்னீர்செல்வத்துறை முன்னுரையில் விளக்க முறை இதழியல்னு இருந்துச்சு. இதழியல் நமக்கு தெரியும், அதனால விளக்க முறை இதழியல்னு எனக்கு அதுக்கப்புறம் நகரவே முடியல. கீழே தொடர்ந்து போய் கீழே கொஞ்சம் தூரம் போய் பார்க்குறேன், விளக்க முறையை விளக்க முறை இதழியலின் இரண்டு கூறுகள் என்னென்னு இருக்கு. என்னடா விளக்க முறை இதில் என்ன விளங்கலையேன்ட்டு புத்தகத்தை மூடிட்டேன் ஃபார்வர்ட்லேயே முன்னுரையிலேயே. இப்போ ஃபோன் வேணும் நமக்கு, எல்லாத்தையும் என்ன பழகிருக்கோம், ஏதாவது தெரியலன்னா உடனே ஃபோன் எடுத்து தேடணும். கையில் ஃபோன் இல்லை, தேட முடியாது. இங்கிலீஷ் காப்பி ஒன்று இருக்குது, அது வந்து லக்கேஜில் போட்டேன் நான். நம்ம தமிழ்நாடு படிக்க போகிறோம், இங்கிலீஷ் புத்தகத்தை படிக்க வேண்டியது இல்லையா, லக்கேஜில் கிடக்கு. இப்போ இறங்கி ஏர்போர்ட்டில் இறங்கி இறங்குன உடனே பண்ண வேலை டேக்கை வெட்டி அந்த லக்கேஜை பிரித்து டாக்ஸியில் ஏறுறதுக்குள்ளே உள்ள கையை விட்டு அந்த இங்கிலீஷ் புத்தகத்தை தேடி எடுத்தது தான். அந்த டாக்ஸி டிரைவர் பயங்கர படி பழைய பாயம் போல இருக்கு, ஒரு நிமிஷத்துக்கு கூட வீணடிக்க மாட்டேங்கிறாங்க, டாக்ஸியில் ஏறணும்னு புத்தகத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னு. எனக்கு மண்டை பூரா விளக்க முறை இதழியல் மட்டும்தான் இருக்கு. அது எடுத்து இங்கிலீஷில் எடுத்து பார்த்தோன்னு தான் விளக்க முறை இதழியல் என்பது எக்ஸ்பிளனேட்டரி ஜேர்னலிசம்னு இருக்கு. ஓ, இது எக்ஸ்பிளனேட்டரி ஜேர்னலிசம்னு கிளியராக இருக்குது. இந்த புத்தகம் ரொம்ப முக்கியமான காரியம் என்ன செய்யுது அப்படின்னா, என்னை போன்றோருக்கு படிப்பதற்கு ஆங்கிலமும் தமிழும் அருகருகே வைத்துக் கொண்டு படிப்பதற்குல்ல, அது வந்து மிகச்சிறந்த மகிழ்ச்சி எனக்கு இந்த புத்தகம் அப்படி அமைஞ்சது தான். அவர் எழுதுனது இங்கிலீஷில், அது தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. கருஞ்சட்டை பதிப்பதற்கு அதற்கு முதல்ல பெரிய நன்றி சொல்லணும். இந்த வேலையை ஒரே நேரத்தில் அது ரெண்டு புத்தகத்தையும் கொண்டு வந்திருக்குல்ல, தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலையும் அது கொண்டு வந்தது. நம்ம தமிழில் நிறைய வார்த்தைகள் நம்ம தமிழில் படித்தா நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஆனால் தெரிய மாட்டேங்குது. இங்கிலீஷில் சொன்னால் கொஞ்சம் ஈஸி மாதிரி தெரியுது இல்லையா, தமிழ் தெரிய மாட்டேங்குது. வட மாநில தொழிலாளர் வந்ததை பற்றி பேசுகிறோம், புத்தகம் விரிவாக பேசுது. அதில் தம்பியை வந்துட்டாங்க எல்லாரும். வந்தவன் என்ன செஞ்சான், அஞ்சாறு பேராக பேச்சுலராக சேர்ந்துருந்தான். இருந்து ஊரில் ஒரு இருபதாயிரம் ரூபா கடன், அதை அடைச்சோன்னா அவன் என்ன செய்கிறான், இங்கேயே வந்த இன்னொரு வடமாநில தொழிலாளியான ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வர்றான். அல்லது அங்கேருந்து பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டு வர்றான். கூட்டு வந்த பொண்ணை பியூட்டி பார்லரில் சேர்த்து விட்டுறான் வேலைக்கு. ரெண்டு பேரும் வேலைக்கு போகணும், குழந்தை பிறந்துருது. இப்போ ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் குழந்தைய பார்த்துக்கணும். மறுபடியும் அங்கேருந்து அம்மா வர வைக்கிறான். இப்போ இன்றைக்கி இருக்கிறவன் ஒத்தையால் வர்றவன் இல்லை, அவன் வந்து இங்கே ஊறி பத்து வருஷம் ஆகி ஊர்லேருந்து அம்மாவை கூட்டுற அளவுக்கு வந்துட்டான். அசோக் பில்லர் சரவணபவனில் ஒரு தம்பி இருக்கான். அவன் வந்து டேபிள் துடைக்கிறதுக்கு வந்து பதினஞ்சு வருஷத்தில் சூப்பர்வைசர் ஆகிட்டான். அவன் நல்லா நிற்பான், வாங்க அப்படிமா. அவன் அண்ணாச்சியே கூப்பிட்ற மாதிரி இருக்கும். அவன் தோல் நிறம் மட்டும்தான் அவனுக்கு மாற்றிட்டு சொல்லி மற்றபடி அந்த ஸ்லாங்கு எல்லாம் இப்படி ஆகிட்டான். அந்த மாதிரி இப்போ அம்மாவை கூட்டுற இடத்துக்கு வந்துட்டான். அம்மாவை கூட்டுதான் அம்மா பிள்ளைய பார்த்துக்குது. அந்த வடமாநில குடு தொழிலாளியின் குடும்பம் என்ன செய்யுது, பிள்ளைய அஞ்சு வயசில் கொண்டு போய் எந்த ஸ்கூலில் என்ன லாங்குவேஜ் படிக்குது புள்ள, பத்து வருஷம் கழிச்சு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி இருக்கும். மாதம் தமிழ் வழி வந்த பிள்ளைக்கு ஆயிரம் ரூபா பணம் இருக்கும். அன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும். அதை வாங்க போறவன் யாருன்னா வடமாநில தொழிலாளி. இந்த மாற்றம் நிகழப்போகுதுங்க இன்னொரு அஞ்சு வருஷத்துல. அப்புறம் என்ன கண்டுபிடிக்க முடியாது, பிளட் டெஸ்ட் பண்ணி யார் தமிழர்னு கண்டுபிடிக்க முடியாது. நான் நம்மால் எங்கே இருப்பான், நம்மால் வெளிநாட்டில் இருப்பான். அது இந்த புத்தகம் பேசுது. இந்த புத்தகம் ரொம்ப அழகு என்னன்னா, நான் கார்பரேட் ஃபில்ம் பண்ணும்போது கதை சொன்னேன்னு சொல்ல இல்லையா, அப்படி ஜெயரஞ்சன் வெறுமனை வந்து டேட்டா மட்டும் கொடுக்காம அதுக்குள்ள நிஜ வாழ்க்கையில் இருக்கிற கதைகள் சொல்கிறாரு கலா ஆய்வா. அதில் ரெண்டு விஷயம் எனக்கு ரொம்ப ஈர்த்துச்சு. இம்ரான் ஒருத்தன் உத்தரப்பிரதேஷ்லேருந்து வர்றான். வந்தவன் ஒரு நாள் கூலி இரநூத்தம்பது ரூபாய்க்கு வேலைக்கு சேர்றான். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சேர்ந்தவன் எண்பது ரூபாய்க்கு சேர்ந்தவன் அப்புறம் இரநூத்தம்பது ரூபாய் ஆயிருது வெல்டரு. மாத சம்பளம் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. அதே நேரம் ராமகிருஷ்ணன் ஒரு தம்பி நம்மளால் கரூர்லேருந்து கிளம்பி இங்கே வந்து சேர்றான் ட்ரெயினியாக. அவனுக்கு சம்பளம் ஏழாயிரம் தான். உத்தரப்பிரதேசம் வந்தவனுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு, இவனுக்கு ஏழாயிரம். ஆனால் ஏழு மாதம் ட்ரைனிக்கு அப்புறம் கரூரில் இருந்த ராமகிருஷ்ணன் சம்பளம் இருபத்தையாயிரம் ஆயிடுது. இவனுக்கு இம்ரானுக்கு, உத்தரப்பிரதேசம் இம்ரானுக்கு கடைசி வரைக்கும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாவே இருக்குது. அந்த ஏழாயிரத்தி ஐநூறுல பணம் சேமிச்சு ஐம்பதாயிரம் ரூபாய் மிச்சம் பிடிச்சி அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வேலை பார்த்த ஃபேக்ட்ரியில், வெல்டரா வேலை பார்த்த ஃபேக்ட்ரியில் ஒரு தகராறு ஏற்பட்டு சண்டை வந்து வெளியேறிடுறான். வெளியே போனால் அவன் கூட உட்காந்து சப்பாத்தி போட்டுருந்த பையன் சொல்கிறான், சும்மா தான் உட்காந்துருக்கேன், கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு வாங்கினான். எனக்கு என்ன ஒன்றும் வாங்கி தெரியாது, பெயிண்டர் வேலை செய்ய அப்படிங்கிறான். இம்ரான் வெல்டரா இருந்த ஒரு இம்ரான் பெயிண்டர் வேலைக்கு போயிடுறான்.
அவனுடைய நல்வாய்ப்பா அவன் எந்த கான்ட்ராக்டர் வேலை பார்த்தானோ அந்த கான்ட்ராக்டருக்கு ஒரு மாபெரும் பெயிண்ட் அடிக்கிற கான்ட்ராக்ட் கிடைக்குது. அவருக்கு உடனடியாக ஐம்பது பெயிண்டர் வேணும். யார் ஐம்பது பெயிண்டரை கூட்டுருவா அப்படின்னா இம்ரான் ஊர்லேருந்து டே நானே பெயிண்டர் ஆகிட்டேன் வாங்கடா உத்தரப்பிரதேசம் நாற்பது பேரை இறக்குறான். கொண்டு வந்து இறக்குனா இப்போ அவன் சப்கான்ட்ராக்டர் ஆகிட்டான் இம்ரான். இப்போ அவர் தனியாக பெயிண்டிங் வேலை இருக்கிறாரு. இம்ரானுடைய மாத சம்பளம் மா மாத வருமானம் இப்போ கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாய் இருக்குது. இப்போ ஹாப்பியாக இருக்கார் இம்ரான் தமிழ்நாட்டில், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. ஆனால் நம்ம ராமகிருஷ்ணன் என்னன்னா அவங்க ட்ரெயினியாக முடிச்சு இருபத்தாயிரம் சம்பளம் வாங்கி அங்கேருந்து அடுத்த படி படித்து வெளிநாடு போயிட்டான். இதை வந்து இந்த புத்தகம் பேசிக்கிட்டே இருக்கு. அங்கே வந்த ஒருத்தன் என்ன செய்கிறான், இங்கிருந்த ஒருத்தன் என்ன செய்கிறான், இப்போ இவனுக்கு எவ்வளோ இருந்துச்சு, அவனுக்கு எவ்வளோ இருந்துச்சு, எவன் வீட்டை விற்று இங்கே வந்தான் வேலை செய்ய, நம்மால் என்ன செஞ்சான் அப்படின்னு உங்களுக்கு வடமாநில தொழிலாளர் பற்றி இருக்க பார்வையும் தமிழ்நாட்டில் வாகன உற்பத்தி பற்றி இருக்க பார்வையும் முழுமையாக மாற்றும். நம்ம எல்லாரும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியுமா? தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கா? தெரிஞ்சுக்கிறோமா அப்படின்னா இல்லை. திரும்ப திரும்ப புத்தகம் படிக்கணும் புத்தகம் படிக்க ஏன் சொல்கிறோம்? எல்லாவற்றையும் பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமே. எனக்கு ஜெயரஞ்சனுக்கு ஃபோன் பண்ணுறேன்னா ஃபோ ஜெயரஞ்சன் ஃபோன் பண்ணாருன்னா பல சமயம் நான் எடுக்க மாட்டேன். ஏன் எடுக்க மாட்டேன்னா, என் தந்தைக்கு அடுத்தபடியாக எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுத்த உடனே ஒருத்தர் என்ன சொல்லணும், ஹலோ தானே சொல்லணும். ஹலோ தான் பழக்கம் இல்லையா, வணக்கம் சொல்லலாம், ஹலோ சொல்ல மாட்டோம்னா. எடுத்த உடனே ஜெயரஞ்சன் வணக்கம் ஜெய அப்படிம்பேனா, அவர் என்ன புத்தகம் அப்படிம்பாரு. அவருக்கு புத்தகம் பேர் சொல்லணும். புத்தகம் சொல்லுன்னா இன்னும் அது படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிம்பாரு. எங்க முதல் நாள் தாங்க ஃபோன் பண்ணீங்க, ரெண்டு நாள் எப்படி முடிக்கிறது? இல்லை அது என்னங்க ரெண்டு நாளைக்கு மேலே படிக்கிறீங்க, சரி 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 அப்புறம் அப்புறம் வேறு பேசுவார்னு வச்சுக்கங்களேன். என் தந்தை இன்னைக்கு வரைக்கும் ஃபோன் பண்ணாருன்னா, நான் சென்னைக்கு வந்து முப்பது வருஷம் ஆச்சு, எப்போ ஃபோன் பண்ணாலும் என்ன புத்தகம் படித்தேன் பாரு. படிக்காத என் தந்தை ஒவ்வொரு முறையும் படி ஃபோன் பண்ணும்போது என்ன புத்தகம் படித்தேன்னு கேட்காம முடிச்சதே இல்லை ஒரு யாரில். அவருக்கு ஏதாவது புத்தகம் சொல்லணும், இந்த புத்தகம் நான் படித்தேன், அந்த புத்தகத்தை பற்றி பேசுது, என்ன சொல்லுது புத்தகம் அப்படிம்பாரு, என்ன பேசுனேன் அது பிறகு அவருக்கு சுவாரஸ்யம் தட்டினா எனக்கு ஒன்று வாங்கி அனுப்பும்பாரு, அதில் நான் ஒன்று வாங்கிக்கிறேன் பாரு. அப்படி என் தந்தைக்கு நிகராக தந்தையை போல ஒவ்வொரு தடவையும் ஃபோன் பண்ணும் போதெல்லாம் என்ன புத்தகம் ஜெயரஞ்சன் கேட்பார். அந்த புத்தகம் படித்து முடிக்கலாம் ஃபோன் எடுக்க மாட்டேன். ஐயோ வேண்டாம் அப்புறம் பேசிக்குவோம் ஜெயரஞ்சன். ஜெயரஞ்சன் வந்து மதியதனி சொன்னாங்க இல்லையா, ஜெயரஞ்சனை வந்து எனக்கு ரொம்ப நீண்ட காலமாக தெரியாது. பன்னீர் சார் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமாக தெரியும் சொல்லியிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து ஒரு இதுக்காக போனோம், அப்போ தான் நெருக்கமாக பழக வாய்ப்பு கிடைச்சுன்னு. ஜெயரஞ்சனோட இருபது ஆண்டு காலம் நட்பாக இருக்காங்கன்னு மாபெரும் சாதனை. அதுக்கே பன்னீர்செல்வத்தை முதல்ல பாராட்டணும் நம்ம. ஏன்னா ஜெயரஞ்சன் வந்து எந்த கணமும் எந்த பக்கம் பாய்வாருன்னே தெரியாது. நான் இப்போ பேசுகிறேன், மதிவதனி இவங்களும் பேசுகிறாங்க, எல்லாம் பேசும்போது ஜெயரஞ்சனாக என்னை தொடர்பு கொண்டு என்னை பாராட்டினாங்க. நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயம் அது. அவங்களா நான் ஜெயரஞ்சன் நினைக்க பேச போகிறேன்னா ஃபோன் பண்ணி நல்லா பேசுங்க சார்னு. ஆனால் அவர் எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப நல்லா பேசுகிறப்பா நீ அப்படி ஆரம்பிச்சார். எனக்கு அவர்கிட்ட என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா, மதிவதனி சொன்ன மாதிரி நம்ம குணா, கார்த்திகை செல்வன் இவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி டெலிவிஷனில் வந்து அவரை கரெக்டாக கையாண்டுருவாங்க. இந்த தெரியாத ஆள் புதுசாக மாட்டிக்குவான்ல ஆ அப்படிம்பாரு, அவன் அதிலே பாதி பம்மிடுவான். ஆன்னு அதுக்கு அதுக்குன்னா இப்போ என்ன பதில் சொல்றது அப்படின்னு. அது தெரியுமா சிவர் அவரு அவன் கேட்க வேண்டிய கேள்வி இவரே கேட்பாரு. நீ என்ன கேட்கணும்னா அப்படின்னு சொல்லுவாரு. அவன் அப்படின்னு அதுக்கு இவரே பதில் சொல்லுவார் திருப்பி. இப்போ அவனுக்கு வந்து என்ன கேள்வி கேட்கணும்னு சொல்லி அதுக்கு பதில் சொல்லிட்டு கிளம்பி வருவார் இவர். எனக்கு இந்த கோவிட் காலத்தில் வந்து ஒரு நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து வெற்றிகரமான ஐந்தாவது ஆண்டில் இருக்கோம் லாக்டவுனில். இந்த மாதம் தான் முதல் முதல்ல லாக்டவுன் போட்டது ஃபஸ்ட்டு சைனாவில். நமக்கு இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது. அடுத்து பிப்ரவரியில் நடையாக நடந்தது. என்ன அப்போ லாக்டவுன் பீரியட் அப்போ டெய்லி வந்து ஒரு அரசு அதிகாரி, அதிமுக ஆட்சியிலாம் எப்போவுமே வந்து சிக்கல்னு அவங்க வர மாட்டாங்கல்ல, அதிகாரி முன்னாடி தள்ளிடுவாங்க. அந்த அம்மா தான் வந்து டெய்லி பேசுகிறாங்க இவர் டெலிவிஷனில். அந்த மாதிரி பேசுது, அது யாருக்கு? அது ஐஏஎஸ் தானே, ஓட்டு வாங்கினவங்க போனா அது வர மாட்டானா? இல்லை சார் ஐஏஎஸ். என்ன ஐஏஎஸ்? அந்த வருஷம் பரீட்சையில் முதல் மார்க் வாங்கினாங்க அவ்வளோதானே அப்படின்னு என்னால் மறக்கவே முடியாது. அதாவது ஐஏஎஸ் ஒன்றும் தகுதி இல்லை, அந்த வருஷம் பரீட்சை ஒரு ஐநூறு பேர்ல முதல் மார்க் வாங்கினவன் அவ்வளோதான். அந்த வருஷம் முதல் மார்க் பத்து மார்க்கு அவன் தான் ஐஏஎஸ். அதை போற போக்குல என்ன ஐஏஎஸ் அந்த வருஷம் பரீட்சையில் முதல் மார்க் வாங்கினவன் அவ்வளோதானே அப்படி அப்படின்னாரு. அந்த மாதிரி ஒரு சட்டார்னு ஒரு தெரிப்பில் ஒருத்தன் ஒதுக்குறது இருக்குல்ல, அது ரொம்ப அவசியம். அப்போ தான் அவன் சும்மா இருப்பான். இல்லாட்டா வாட்ஸ்அப் ஃபார்வர்டு சொல்லிக்கிட்டே இருப்பான். எவ்வளவு தைரியமாக இன்னைக்கு வந்து சொல்ல முடியுது பாருங்க, இரநூறு தொகுதிகளில் திமுக டெபாசிட் இருக்குங்கிறவன் சொல்ல முடியுது இல்லை, சொல்ல முடியுது இல்லை, நடக்குமா அது? அவ்வளவு பெரிய கொலை நடந்து அந்த கொலைப்பழி திமுகவின் மீது விழுந்த பொழுது கூட திமுக டெபாசிட் இழக்காது. நீ சொல்றியே இவ்வளவு காரியங்கள் பண்ணிவிட்டு இவ்வளவு மூன்று வருஷத்துல இவ்வளவு கூலிகள் சொல்லிவிட்டு சொல்றியே. நான் சொல்றேன், முதல்வரை போல நம்ம போய் பேசுற மேடை பூரா சொல்லி சொல்லி என்ன ஏத்தணும்னா முதல்ல இருநூறு சீட்டு கண்டிப்பா ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி ஆகணும். கலைஞரை வெல்வேன் தாண்டுவேன் அப்படின்னு சொல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்கவர் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின். நீங்க வந்து ஆட்சியில திட்டங்கள்ல எல்லாவற்றிலும் அப்படி என்னன்னா அப்படி அவர் தாண்ட வேண்டியதா காலம் வழங்கியிருக்க வாய்ப்பு தான் நான் நினைக்கிறேன். நூற்றி எண்பத்தி மூணு சீட்டு ஜெயிச்ச திமுக, அதுதான் பெரிய வெற்றி. அந்த வெற்றியை தாண்ட வேண்டிய இடத்துல நம்ம பொறுப்புல இருக்கோம், செஞ்சாதான். ஏன்னா கட்சி ஆரம்பித்த ஒருத்தர் நான் ஆட்சிக்கு வருவேன்னு சொல்லலாமா? எப்படி ஆரம்பித்த வருஷமே நீ ஆட்சிக்கு வந்துருவீங்களா? அது வந்து ஆணவ பேச்சு இல்லையா? ஒரு அந்த அஞ்சு வருஷம் வேலை செய்வாங்களாம், எல்லா ஸ்கீமும் நல்ல ஸ்கீம் கொண்டு வருவாங்களாம். கொண்டு வந்த திட்டத்தை இந்தியா பூரா அவ்வளவு பேரும் காப்பி அடிப்பானா? நம்ம கொண்டு வந்து அவ்வளவு பேரும் காப்பி அடிக்கிறான், அவ்வளவு பேரும் காப்பி அடிப்பானா? ஆனா நாங்க இருநூறு சீட்டு ஜெயிப்போம்னு சொன்னா அது ஆணவ உறுதியா ஜெயிப்போம் இருநூறு சீட்டு அவ்வளவு பேரும் சொல்ல ஒரு ஒருத்தரையும். அதுக்கான வேலை செய்யறது ரொம்ப முக்கியம். அந்த திட்டத்தில் நமக்கு இதை போன்ற அறிவு சார்ந்த மனிதர்களும் உடன் இருப்பது என்பது பெரிய மகிழ்ச்சி எனக்கெல்லாம். எனக்கு ஜெயரஞ்சன் திட்டக்குழுவுடைய துணைத் தலைவராக இருக்காரு. நான் ஏதோ டாக்டர் மாதிரி ரெகுலராக போகட்டும் கூட ஒரு சில கூட்டத்துக்கு போயிருக்கேன். போகும்போதெல்லாம் எனக்கு என்ன பிடிக்கும்னு அந்த கூட்டத்தில் அதிகாரிகளை ஜெயரஞ்சன் அவர்கள் கையாளும் விதம் ரொம்ப பிடிக்கும்.
கிளியராக டு the point இருக்குல்ல, இது வேணும், இது எப்போ செய்வீங்க, இது என்ன நடக்கும் அப்படின்னு கொண்டு தொடர்ந்து ரிகரஸாக அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்குல்ல, அது ரொம்ப பிடிக்கும். ஜெயரஞ்சன் போன்றோர் இதை போன்ற அரசுக்கு உதவி செய்யும் பொறுப்புகளிலிருந்து வந்து மக்கள் மன்றத்தில் நின்று சட்டசபைக்குள்ளேயும் போகணும்னு நல்லா விரும்புகிறேன். ஏன் தெரியுமா? சட்டசபைக்குள்ள வெறுமன ஆளாக போனால் பாராளுமன்றம் போகலாம், எங்கே வேணாலும் போகலாம், வச்சுக்கோங்க, எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி போகணும். எதுக்காக போகணும்னா, இந்த அதிகாரி ஒருத்தர் இருக்கான்ல, அதிகாரி என்ன நினைப்பான்னா, கடைசி வரையும் நம்ம அதிகாரி அப்படின்னு நினைப்பான். அந்த அதிகாரியை பற்றி தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார்ல, அவரை உள்ளே அனுப்பும்போது அவர் என்ன சொல்லுவார்? இப்போ ஜெயரஞ்சன் போய் நிற்கிறாரு, ஒரு ஐஏஎஸ் என்ன சொல்லுவார், வந்து நிற்பார். நின்னா ஜெயரஞ்சன் பார்வை பார்ப்பார். பார்த்தா அது அதிகாரிக்கு என்ன வருது தெரியுமா மைண்ட் வாய்ஸு, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் ஏன் வந்திருக்கேன் அப்படின்னு ஜெயரஞ்சன் சொல்வதாக அவர் நினைச்சுக்குவாரு. அதை போல இருப்பது ரொம்ப முக்கியம். அந்த வேலைகளை நம்ம தொடர்ந்து செய்யணும். பன்னீர்செல்வம் வந்து பாக்கியராஜ் அவர்களைப் போல தன்னை தாழ்த்தி காமெடி பண்ணி சொன்னார். பன்னீர்செல்வத்தை போல மிக எளிதாக புரியும்படி எழுதும் இன்னொரு ஆள் ஆங்கிலத்தில் எழுதுறதுக்கு வந்துட முடியுமா என்ன? அதே சமயம் ஒரு சுவாரஸ்ய வக்காபுலரியோட இன்னைக்கு அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது அக்ரேரியன் ஏஜ் அக்ரேரியன் ஏஜ் ரெண்டு தடவை குறிப்பிட்டார். அதோடைய முன்னுரையில் அக்ரேரியன் ஏஜ் இருந்துச்சு. அவருடைய முன்னுரையில் அக்ரேரியன் ஏஜுங்கிற படித்து தான் நான் வந்து அக்ரேரியன் ஏஜ்னா வேளாண் சமூகமாக ஒரு குடி மாறுகிறது அப்படிங்கிற அர்த்தங்கிறத நான் வந்து பன்னீர்செல்வத்துடைய கட்டுரை படித்தா தெரிஞ்சுக்கிறேன். நான் மிக எளிதாக எனக்கு புரியுது, ஆனாலும் அதன் மூலமாக ஒரு புதிய சொல்லுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறத நான் சிறந்த எழுத்து இல்லையா? அப்படி ஜெயரஞ்சனுடைய தோழர்கள் அனைவரும் கூடியிருக்கும் இந்த நேரத்தில் அவருடைய இந்த ரெண்டு புத்தகத்தை வெளியிட வாய்ப்பு கிடைத்ததுக்கும் அதை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு அமைந்ததற்கு மகிழ்கிறேன். இன்னைக்கு எதிர்பாராத விதமாக துணை முதலமைச்சரும் அமைச்சர் ராஜா அவர்களும் வர முடியாமல் கூட்டத்தை மாட்டிக்கிட்டாங்க. வருவாங்க வருவாங்க எதிர்பார்த்துருந்தது. வந்திருந்தாங்கன்னா இந்த சபை முழுமையடைஞ்சு நினைக்கிறேன். அதனால ஒன்றும் இல்லை, ஜெயரஞ்சன் மறுபடியும் கலாய்வு பண்ண தான் போகிறாரு, மறுபடியும் புத்தகம் எழுத தான் போகிறாரு. அந்த புத்தகத்தை வெளியிடுறதுல திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை முதலமைச்சர் அதிகம் மகிழ்வார். அந்த வேலையை மிக சீக்கிரமாக ஒரு மாதத்துக்குள்ள கருஞ்சட்டை பதிப்பகமே செஞ்சிடணும்னு வாழ்த்தி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னால் தானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்தின மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால் வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பேசும் பார்க்கும்பொழுது தான் இவருடைய.